குகைகள் அதிசயங்களும் மர்மங்களும் நிறைந்தவை. மனிதர்களின் ஆதி வீடுகளே குகைகள். நாகரீக வளர்ச்சியில் மனிதன் குகைகளை விட்டு வெளியேறி வீடுகள் கட்டி சமுதாயமாக இணைந்து வாழ பழகிவிட்டான். ஆனால் குகைகள் மட்டும் இன்றளவும் அதிசயங்களையும் மர்மங்களையும் சுமந்தபடி நிற்கின்றன. பெரும்பாலான குகைகள் மென்பாறைகள் மற்றும் சுண்ணாம்புக்கல் படிவுகளுக்கு இடையே நீரோட்டம் நிகழ்ந்ததால் உருவாகியவையாக இருக்கின்றன. நீரில் உள்ள அமில துணுக்குகள் நீண்ட காலமாக சுண்ணாம்பு படிவுகளை அரிப்பதால் குகைகள் உருவாகின்றன. நீரோட்டம் இந்த பாறைகளையும் அரித்துவிட்டு சென்றால் அல்லது மாற்றுப்பாதையில் சென்றுவிட்டால் வறண்ட குகைகள் உருவாகின்றன. இப்போது நாம் உலகில் உள்ள சில அற்புதமான குகைகள் பற்றிய தகவல்களை பற்றி பார்ப்போம். நியூசிலாந்து நாட்டில் வெய்டோமோ என்ற குகை உள்ளது. இது மின்மினிகளின் குகை எனவும் அழைக்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக குகையை ஆக்கிரமித்துள்ள மின்மினிகளால் குகை ஜொலித்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஒளியே இவற்றின் இரைகளை ஈர்க்கும் பொறி போல செயல்படுகிறது. எனவே வேறு எங்கும் இரை தேடி செல்லாமலேயே ஒளியால் கவரப்படும் இரைகளை தன் உடலில் இருக்கும் பசையிழை மூலமாக பிடித்து சாப்பிட்டு உயிர் வாழ்கின்றன இங்குள்ள மின்மினிகள். மின்மினி குகை ஒளியால் நிரம்பி இருப்பதாலும் அடியில் நீரோட்டம் இருப்பதாலும் அதிக அளவில் சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கிறது இந்த குகை. குகைகளின் அரசன் என்றும் பூமியின் சொர்க்கம் என்றும் வர்ணிக்கப்படுவது சிலி மற்றும் அர்ஜென்டினா எல்லையில் உள்ள மார்பிள் குகை. பாடாகோனியா என்ற இடத்தில் ஜெனரல் கரீரா என்ற பெரிய ஏரியில் இந்த குகை அமைந்துள்ளது. குகை முழுவதும் நீர் நிரம்பி இருப்பதாலும் பாறை ஊதா மற்றும் பழுப்பு நிறம் கலந்து இருப்பதாலும் குகை வண்ணமயமாக கவர்ந்திருக்கிறது. பெரும்பாலான பகுதிகளுக்கு படகில் சென்று ரசிக்க முடியும் என்பதால் இந்த குகைக்கும் சுற்றுலா பயணிகள் மொய்க்கிறார்கள். சூரிய ஒளி தண்ணீரில் பட்டு எதிரொலிக்க, பாறைகள் அவற்றை சிதறடிக்க பார்க்க கண்கொள்ளாத காட்சியாக இருக்கின்றது இந்த மார்பிள் குகை. அமெரிக்காவின் அரிசோனா மாகாணத்தில் கன்யான் பள்ளத்தாக்கு குகை உள்ளது. இது மலை குகை இல்லை என்றாலும் பரந்து விரிந்த பாறை பள்ளத்தாக்கின் ஆழம் குகை போலவே காட்சியளிக்கிறது. சுற்றி பார்க்க வசதியான குகைகளில் இதுவும் ஒன்று. செம்பழுப்பு நிற பாறைகள் எங்கும் காட்சியளிக்கும். வெளிச்சம் நிறைந்து புகைப்படங்கள் எடுக்கவும் வசதியாக இருப்பதால் சுற்றுலா பயணிகளை கவர்ந்து இழுக்கிறது இந்த குகை. உலகின் மிகப்பெரிய இயற்கை குகை வியட்நாமில் உள்ள சன்டூங் குகைதான். சுண்ணாம்பு பாறையில் நிலத்தின் அடியில் ஆற்று நீரின் அரிப்பால் உருவானது இந்த குகை. பல இடங்களில் உள்ள ஓட்டைகளில் சூரிய ஒளி புகுவது இயற்கை வெளிச்சத்தை ஏற்படுத்துகிறது. பல லட்சம் ஆண்டுகளுக்கு முந்தைய இந்த குகை சமீபத்தில் தான் கண்டறியப்பட்டது. குகையின் உள்ளே ஆறும் தாவரங்களும் உள்ளதால் ஆராய்ச்சியாளர்களின் குகையாக மாறிப்போயுள்ளது. ஏராளமான இடங்களில் சுண்ணாம்பு கசிந்து வெவ்வேறு வடிவ பாறைகளாக காட்சியளிக்கின்றன. இதில் மிகப்பெரிய ஒன்று வியட்நாம் சுவர் என்று பெருமையுடன் அழைக்கப்படுகிறது. இங்கே உலகின் மிகப்பெரிய குகைமுத்து ஒன்றும் கண்டெடுக்கப்பட்டு காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது.
மனிதன் போக்குவரத்து மற்றும் இதர காரணங்களுக்காக செயற்கையாகவும் பல குகைகளை உருவாக்கியிருக்கிறான். மனிதன் உருவாக்கிய உலகின் மிகப்பெரிய குகை சீனாவில் உள்ளது. ஷாங்குயிங் என்ற இடத்தில் உள்ள இந்த குகை அணு ஆராய்ச்சிக்காக உருவாக்கப்பட்டதாகும். தற்போது ஆராய்ச்சிகள் நிறுத்திக் கொள்ளப்பட்டு சுற்றுலா பயணிகள் பார்வைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. சுமார் 20 கால்பந்தாட்ட மைதானம் அளவுக்கு பரந்து விரிந்தது இந்த நிலத்தடி குகை. பல வளைவுகள், ரவுண்டானாக்கள், பள்ளங்கள் என வித்தியாசமாக சுற்றுலா அனுபவத்தை தரக்கூடியது. 130 சாலைகள் இவற்றை ஒருங்கிணைக்கின்றன. மொத்தம் 12 மைல் தூரத்தை சுற்றி வர வேண்டும். உலகில் உள்ள பனிக்குகைகளில் பெரியது ரஷ்யாவின் மட்னோவஸ்கி வல்கனோ என்ற பனிக்குகையாகும். எரிமலையின் வழித்தடமாக விளங்கிய இந்த குகையில் இன்றும் நீரோட்டம் இருக்கிறது. நிலத்தடியில் இருப்பதால் நீராவி பனிக்கட்டியாக மாறி குகையின் கூரையை அலங்கரிக்கிறது. சில இடங்களில் வெளிச்சம் பிரகாசிக்கும் பகுதியில் நெருப்புச் சுடர் போன்ற தோற்றமும், மற்ற இடங்களில் பனிச்சிற்பம் போன்ற தோற்றமும் குகையை அலங்கரிக்கின்றன. போர்ச்சுகல் நாட்டில் உள்ள அல்கார்வ் குகை ஏராளமான திரைப்படங்களில் இடம் பிடித்துள்ள இயற்கை எழில்மிக்க ஒன்றாகும். விதவித வடிவமான பாறையும் கடற்கரையும் இது புகழ்பெற காரணமாகும். பாறையின் கீழ் உள்ள குகைகள் ஒளி புகும் வகையில் பரந்து விரிந்து காணப்படுகின்றன. மணல் திட்டுகள் சுற்றுலா பயணிகள் ஓய்வெடுக்க, ரசிக்க ஏதுவாக உள்ளன.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.